Hi friends, இந்த சாக்லேட் மினி கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக எவ்வளோ சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கால் கப் அளவு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. கொஞ்சம் நல்லா ஜலிச்சு எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எல்லாம் அந்த மாவில் அப்படி நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு முட்டை எடுத்துருக்கேன். கால் கப் அளவு பொடி பண்ண சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை மூடி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா நொர அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நல்லா ஒயிட் லைட் எல்லோ கலர் வர அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது லைட் எல்லோ கலரில் வந்ததுக்கப்புறம் அந்த மாவை போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது மாவை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மாவை போட்டு மிக்ஸ் பண்ணி டின்னில் ஊற்ற வேண்டியதுதான். குக்கரை நான் ஃபஸ்ட்டே பத்து நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இந்த அளவுக்கு இருக்கணும். இதை டின்னு சின்ன டின்னில் ஊற்றி அதே குக்கரில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நடுவில் பள்ளமோ இல்லை வெடிப்போ வரும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டால் நம்மளுக்கு அது வராது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சாக கேக் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.